Hi friends, welcome to Best to Feast. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா beja fry, அதாவது brain fry. வாங்க பார்க்கலாம். ரெண்டு பிரெயின் ஆர்டர் பண்ணியிருக்கேன். சிஷியஸ்லேருந்து வாங்கினது இது. எப்படி பண்ணுறது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக சோம்பு, போட்டுட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு பிரெயின் ஃப்ரைக்கு ரெண்டு பிரெயின் ஆர்டர் பண்ணியிருக்கல, அதுக்கு வந்து நான் டூ பிக் சைஸ் வெங்காயம் வந்து எடுத்து நார்மலாக கட் பண்ணியிருக்கேன். மற்றதெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அது ஆட் பண்ணுறேன். ஸோ நல்லா இது வந்து சாட்டே பண்ணணும் நம்ம. இது சாட்டே ஆன உடனே நம்ம இப்போ வந்து க்ரீன் சில்லி வந்து போட்டுக்கலாம். நம்ம வந்து மிளகாத்தூளும் ஆட் பண்ணுறோம், அதெல்லாம் நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன் இந்த க்ரீன் சில்லி. இதோட இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம வந்து இது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே டேஸ்டியான ஒரு recipe அண்ட் ரொம்பவே சிம்பிளாக பண்ணிடலாம் நம்ம. இது பண்ணுறதுக்கும் ஈஸி, சாப்பிட்றதுக்கும் டேஸ்டி. இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுட்டு கொஞ்சம் வந்து சாட்டே பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணலாம், மஞ்சத்தூள்.
அப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி நான் ஆட் பண்ணுறேன். நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதோட நம்ம சால்ட் போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் தான் ஆட் பண்ணுறேன். சின்னதாக குட்டியாக இருக்கிறதுனால லைக் ரெண்டே ரெண்டு தான் வாங்கியிருக்கேன். அதனால் ரெண்டரை டீஸ்பூன் தான் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா சாட்டே ஆகட்டும். கொஞ்சம் கூட எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இங்கே வந்து லைட்டாக கோகோனட் ஆயில் ஆட் பண்ணுறேன், ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக. உங்களுக்கு தேவையான ஆட் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து முட்டை ஆட் பண்ணலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணோம், அதை நான் மறந்துட்டேன், இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு மூணு முட்டை இதில் ஆட் பண்ணுறேன். இதை நம்ம வந்து சாட்டே பண்ணிடலாம்.
கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணட்டும் இது. இப்போது இந்த டைமில் இது ஆல்மோஸ்ட் ரெடியாக போகுது. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து இந்த பிரெயின் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே போட்டாலே இது வந்து கட் ஆகிடும். அப்படியே போட்டாலே இது வந்து கட் ஆகிடும். ரொம்பவே சாஃப்ட் அண்ட் டெண்டராக இருக்குது. காணுண்டா பாருங்க, இது வச்சு கட் பண்ணிடலாம் ஈஸியாக. இதில் வந்து தண்ணியை ஆட் பண்ண தேவையில்லை, இதுவே ரெடி ஆகிடும். கொஞ்சம் கூட எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நம்ம கரம் மசாலாவும் போட்டுடலாம். இதில் ஆஃப் ஒரு நிமிஷம். இப்போ நான் கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன் இதில். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் நம்ம மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ டூ மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். சின்ன நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. ஆல்மோஸ்ட் ரெடியாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். ஆ ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் நம்ம.
ரெடி. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணலாம். கொத்தமல்லி தூவியாச்சு, ரெடி ஆயாச்சு. வாங்க சாப்பிடலாம். வாவ், சூப்பராக ரெடி ஆயிருக்குங்க. சூடான சாதமாக சப்பாத்தியோ எதோட வேணால் வச்சு சாப்பிடலாம் நம்ம. Super fast and super easy recipe. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.